நேற்று 28/11/2025 அன்று கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கன்னக்களவு வழக்குகள், ஹவுஸ் பிரேக்கிங் பை டே, அந்த சம்பவம் தொடர்பாக 12 முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது. நம்ம இருக்கக்கூடிய CCTV evidence and other evidences plus secret information மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது. அவங்க ஒரு பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும், குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டம்பாளையம் இன்ஸ்பெக்டர் வெற்றிச்செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீசாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க 3 பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க 3 பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க. 3 பேரோட பேர் வந்து இர்ஃபான், ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர். கல்லு ஆரிஃப், அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர். மூணாவது ஆள் வந்து ஆசிஃப், ஜில்லா காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க. தீபாவளிக்கு முன்னாடி இங்க ஒரு வீடு தங்கி இருந்து ஒரு 12 பேர் வந்து பாத்திர வியாபாரம், அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க. இந்த 3 குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 3 பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து 52 சவரன் 3 லட்சங்கிறது நேற்று எல்லாரும் எழுதியிருக்கீங்க. பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து 42 பவுன், 34 கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது. வெள்ளி ஐட்டம் வந்து 500 கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 500 கிராமும் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது. அதுபோக கேஷ் வந்து 1.5 லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு. ரேண்டமாக அவங்க வந்து அதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ், இந்த ஃபேக்டரி எம்ப்ளாயிஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க. ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் உள்ள போய் எந்த வீடெல்லாம் பூட்டியிருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நேற்று மத்தியானம் 3 மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆயிருக்கு. 3 மணிக்குள்ள முடிஞ்சிருக்கு சம்பவம். நமக்கு ஒரு 5-6 மணிக்கு தகவல் வந்தது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது, இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ண 9 மணிக்குள்ள செக்யூர் பண்ணியாச்சு. நமக்கு கிடைக்கக்கூடிய க்ளூவின் அடிப்படையில தான் நம்ம எல்லா கேஸையுமே வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த கேஸ்ல வந்து இமீடியட்டா க்ளூ கிடைச்சது, நமக்கு தகவல் வந்தது, அதனால இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த கேஸ்லயும் அரெஸ்ட் பண்ணோம். சுச்சுவேஷன்ல என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணிருக்கோங்க. சுச்சுவேஷன்ல வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்க முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்கு. ஸோ அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இதை பண்ணிருக்கோம். கேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு 6 கோர்ல ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம். கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸாக இப்போ RS புரத்துலேருந்து இங்கே கொண்டு வரோம். ஸோ அது இல்லாத நமக்கு நாமே திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. சிட்டி ஃபுல்லாக OFC லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் பிளேசஸ்ல இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூம்லோட இறச்சிருவோம். அது இன்னும் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க டிஏபி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கூண்டுல ஏறி அவங்க சாட்சி சொல்லணும் இல்லையா, ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா, அக்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணி அக்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணா தான் அந்த எவிடன்ஸ் செல்லுபடி ஆகும். அது வந்து இப்போ அகைன்ஸ்ட் ப்ராசிக்யூஷன் போகிறதுனால இன்னும் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க கூண்டுல ஏறி அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த போட்டோஸ் உங்களுக்கு. நேற்று 28/11/2025 அன்று கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கன்னக்களவு வழக்குகள், ஹவுஸ் பிரேக்கிங் பை டே, அந்த சம்பவம் தொடர்பாக 12 முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து நம்ம இருக்கக்கூடிய CCTV evidence and other evidences plus secret information மூலியமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது. அவங்க ஒரு பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி Goundampalayam inspector Vetriselvi and party அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீசாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க 3 பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க 3 பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க. 3 பேரோட பேர் வந்து இர்ஃபான், ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர். கல்லு ஆரிஃப், அவரும் வந்து மொஹாலோ கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர். மூணாவது ஆள் வந்து ஆசிஃப், ஜில்லா காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு வீடு தங்கி இருந்து ஒரு 12 பேர் வந்து பாத்திர வியாபாரம், அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேசிஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க. இந்த 3 குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 3 பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து 52 சவரன் 3 லட்சங்கிறது நேற்று எல்லாரும் எழுதியிருக்கீங்க. பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து 42 பவுன், 34 கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது. வெள்ளி ஐட்டம் வந்து 500 கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 500 கிராமும் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது. அதுபோக கேஷ் வந்து 1.5 லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அவங்க மேபி எக்ஸ் அஃபண்டராக இருக்கலாம். ஸோ நம்ம அவங்க கைரேகைகள்லாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும். ரேண்டமாக அவங்க வந்து அதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ், இந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயிஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க. ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் உள்ள போய் எந்த வீடெல்லாம் பூட்டியிருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. 2 டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்காங்க. ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ள மேக்ஸிமம் அவ்வளோ. 12 பேர் இருக்காங்க கூட. அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது. அதுதான் சொல்றேன், அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபெஷனில் ஒன்றும் நம்மளுக்கு சொல்லலை. அதனால நம்ம அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இப்போ மெசேஜ் வச்சு கேட்டிருக்கோம். பவாரியா கேங்குன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் இப்போ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் ஒன்றும் தெரியல. நம்ம அதை அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் அறுதிட்டு சொல்ல முடியும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரைட் லெக், எல்லாமே ரைட் லெக். நேற்று மத்தியானம் 3 மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆகிருக்கு. 3 மணிக்குள்ளே முடிஞ்சிருக்கு சம்பவம். நமக்கு ஒரு 5-6 மணிக்கு தகவல் வந்தது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது, இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ண 9 மணிக்குள்ளே செக்யூர் பண்ணியாச்சு. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியாச்சு. ரேண்டமாக பார்க்குறதா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வெர்ஷன் சொல்லுவாங்க. பட் நமக்கு கிடைச்ச வெர்ஷன் படி அவர் வந்து காலையிலேருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுற்றிருக்காரு. ஸோ அவரோட இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து இது ரெக்கவரி, அவருக்கு ஃபோன் கான்டாக்ட்ஸ், அவரோட மற்ற ஆக்டிவிட்டிஸை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதெல்லாம் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இருக்கு. ஒரு டீம் தான் போட்டிருந்தது. கவுண்டம்பாளையம் ஆய்வாளர் வெற்றிச்செல்வி தலைமையில தான் டீம் போட்டிருந்தது. அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த அக்யூஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷன்னா வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு அக்யூஸ் எல்லாம் செக்யூர் பண்ணி. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்கில் இருக்கும். ஸ்கில் செட் எல்லாம் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது.
என்ன ஆயுத வெப்பன், என்ன வெப்பனை வச்சு யூஸ் பண்ண
அவங்க இப்போ ஹவுஸ் பிரேக்கிங் எக்யூப்மெண்ட்ஸ்னு உங்களுக்கு தெரியும், ராடு, திருப்புளி, அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்படிலாம் இப்போ எல்லா குற்றத்துலையும் வேகம் காட்டுறது காட்டல எல்லாம் கிடையாது. எல்லா குற்றத்துலையும் ஈஸியாக அவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு கிடைக்கக்கூடிய க்ளூவின் அடிப்படையில் தான் நம்ம எல்லா கேஸையுமே வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த கேஸில் வந்து இமீடியட்டாக க்ளூ கிடைச்சது, நமக்கு தகவல் வந்தது, அதனால இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த கேஸ்லையும் அரெஸ்ட் பண்ணோம். சுச்சுவேஷனில் என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோங்க. சுச்சுவேஷனில் வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்க முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்கு. அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இதை பண்ணிருக்கோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல தான் அந்த துப்பாக்கி பிரயோஜனம்லாம் இருக்கு.
காயமடைந்த காவலர்
பார்த்திபன் சொல்லிட்டு அவர் இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அவர் எங்க காயமடைந்தார்?
லெஃப்ட் ஹேண்டில் அந்த அசோசியேஷன் அவங்க they have to streamline the process.
ஏன்னா வெளியில வந்து காவலாளிகள் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரு இப்போ செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி சிசிடிவிஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம். உள்ளே வர்றது போகிறது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி RFID tag அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி அட்வைஸ் நம்ம வந்து மெமோ கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க இனிமேல் ஃபியூச்சரில் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் சென்றாங்க.
காவலாளி இருந்தாங்க அங்க.
காவலாளிலாம் இருந்திருக்காரு, எல்லாருமே இருந்திருக்கும் போது தான் இவங்க ஃப்ரீயாக தான் போயிட்டு ஃப்ரீயாக தான் வெளியே வராங்க. இப்போ நம்ம வந்து லேட்டஸ்ட்டாக வந்து கேபிள் டிவியில் வரக்கூடிய அந்த கேபிளில் இருக்கக்கூடிய ஒரு 6 கோரில் ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம். கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸாக இப்போ RS புரத்துலேருந்து இங்கே கொண்டு வரோம். ஸோ அது இல்லாத நமக்கு நாமே திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. சிட்டி ஃபுல்லாக OFC லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸும் போயிட்டுருக்கு. ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் பிளேசஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூம்லோட இறச்சிருவோம்.
பண்ணிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது
அதுதான் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல தான் இருக்குன்னு முதலே சொல்லிட்டேன். அது எல்லாம் விசாரிக்கணும், யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க, யார் யார் இதில் சம்மந்தம் இருக்குங்கிறது இனிமேல் தான் விசாரிக்கணும்.
அந்த மாதிரி ஏதாவது சந்தேகத்தின்
எல்லாத்தையுமே விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
சார், செய்தி இருக்காங்க இது.
அத்துமீறலாம் இல்லை. எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய க்ளூவை வந்து நாங்கள் பாதுகாக்கணும். நாங்கள் பாதுகாத்து எல்லாத்துட்டையும் அதை க்ளூ எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
அவங்க வீட்டு.
அது இன்னும் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க டிஏபி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கூண்டுல ஏறி அவங்க சாட்சி சொல்லணும் இல்லையா, ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா, அக்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணி அக்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணா தான் அந்த எவிடன்ஸ் செல்லுபடி ஆகும். அது வந்து இப்போ அகைன்ஸ்ட் ப்ராசிக்யூஷன் போகிறதுனால இன்னும் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க கூண்டுல ஏறி அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு கிடைக்கும்.